நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்ஷண காளிக்கென்று தனி பீடம் அமைத்து மாங்காட்டில் இருக்க இந்த கோவில். இங்கே என்ன மாதிரி ஸ்பெஷலான பூஜை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதா மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தில் தடைப்பட்ட திருமணங்கள், யாருக்காவது திருமணம் நடக்கலை இல்லை திருமணம் ஏதாவது தடையாயிட்டிருக்கு அப்படின்னா இந்த ஆலயத்திற்கு வந்து முறைப்படி செய்யக்கூடிய ஐயா செய்யக்கூடிய சுமங்கலி பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய தடைப்பட்ட திருமணம் சீக்கிரமே கைகூடி வரும். நானே நிறைய பேரை பார்த்துருக்கேன், இங்கே வந்து சுமங்கலி பூஜை பண்ணி நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தளத்துல தான் இன்னைக்கு இந்த இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு. ஐயா கிட்ட நம்ம என்ன மாதிரி கொஸ்டின் கேட்க போறோம் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். வணக்கம் சாமி.
வணக்கங்கள்.
சாமி, இன்றைய கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ சில பாவங்கள் செஞ்சிருவோம் இல்லையா? அந்த பாவங்கள் வந்து நம்மளுடைய சந்ததிகளுக்கு, நம்மளுடைய தலைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி சாபமாய் மாறுமா? அந்த பாவங்கள் எப்படி நம்மளை தொடரும்?
குரு வாழ்க, கோலையம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி சாபமாக மாறும்? ரொம்ப உள்ளார்ந்த மாதிரி அர்த்தமுள்ள கேள்வி இது. ரொம்ப ஆழமாக பார்க்க வேண்டிய கேள்வி. பார்க்குற நேயர்கள் நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டிய பதில் இது. ஏன்னா எல்லாமே நம்ம சொல்லி வந்து விதி எப்படி நடந்துச்சு, என்ன பாவம் செஞ்சானோ என்ன புண்ணியம் செஞ்சானோ இப்படி நம்ம பேசிகிட்டே இருக்கிறோம். ஆனால் இவங்க கேட்ட கேள்வி, பெரியவங்க செய்து நாம் செய்ததோ எப்படி நம்ம பிள்ளைகளுக்கு பாவங்கள் சாபமாக மாறுது? பாவங்கள் சாபமாக மாறாது. நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள் நிரந்தரமானது. புண்ணியம் அப்படின்ற வார்த்தை அது புண்ணியமாக தான் இருக்கும். அது தேய்வோ குறைவோ கிடையாது. நம்ம செலவு பண்ணுறதை பொறுத்து தான், பணம் மாதிரி அது. அதுக்கப்புறம் பாவம், புண்ணியம் முடிஞ்சுன்னா பாவம், அது வந்து மிகப்பெரியது. அதற்கான சாதாரண பரிகாரம்லாம் செஞ்சிட முடியாது. பாவத்தை வந்து அனுபவித்து தான் தீரணும். சாபம் அது நாமளே நமக்காக கேட்டு வாங்கிக்கிறது, சும்மா வராது சாபம். நாம் யாராவது வெறுப்படித்தா, யாராவது கொடுமைப்படுத்தினா அவங்க வேதனைப்பட்டு சொல்கிற வார்த்தை சாபம். அப்போ பாவம் என்பது வேறு, சாபம் என்பது வேறு. இருக்கட்டும். இந்த பாவங்கள் சாபங்களும் எப்படி நம்மளை தொடர்ந்து வருதுன்னு கேட்டிருக்காங்க. அது மாறி வருதா ஒன்றா வருதான்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் எங்களுடைய விதி பிரகாரம் என்னென்னா, நம்முடைய சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னா, பாவம் பாவமாகவே பின்தொடரும், புண்ணியம் புண்ணியமாகவே பின்தொடரும், சாபம் சாபமாகவே பின்தொடரும். இது எப்படி அப்படின்னா, விஞ்ஞான ரீதியாக சொன்னாலும் அது வந்து ரத்த வழியில் ரத்த சம்பந்தம் அப்படின்வாங்க, ஜெனட்டிக்ன்னுவாங்க, இதெல்லாம் விஞ்ஞான வார்த்தைகள். ஆனால் நம்முடைய மரபு வழியில் நம்ம பார்த்தோம்னா இந்த புண்ணியங்கள், பாவங்கள், சாபங்கள் இந்த மூணும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். யாருக்கு வரும் இந்த ரத்த சம்பந்தமாக? எப்படி 21 தலைமுறைன்னு சொல்கிறோம். 21 தலைமுறையும் நம்ம தொட்டு பார்க்க முடியாது, ஞாபகத்தில் வச்சுக்க முடியாது, அடையாளங்கள் நமக்கு தெரியாது, வரலாறுகளும் நமக்கு தெரியாது. அதனால் நம்முடைய சாஸ்திரங்கள் அப்படி சுருக்கி 27 குறித்து மூணாக எடுத்து வந்துருப்பாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என் தந்தைக்கு கர்ம காரியங்கள் செய்கிறப்போ பிண்ட பிரதானங்கள் செய்யணும்னா என் தந்தையுடைய பெயர், தந்தையுடைய அப்பா பெயர், அப்பா, அப்பாவுக்கு அப்பா, தாத்தாக்கு அப்பா, இந்த 3 தலைமுறைகள் தான் பிண்டங்கள் வைப்போம் நம்ம. அதுதான் நம்ம வீட்டு சாஸ்திரங்களை பண்ணுறோம். அப்போ இந்த 3 தலைமுறைகள் ஏன் வைக்கிறோன்னா, இந்த 3 தலைமுறை நான் ஒன்று, என்னுடைய பிள்ளை ஒன்று, இந்த 5 தலைமுறை தான் வாழ்க்கை. நம்மளால் எட்டி பார்க்க முடியுதோ, தொட்டு பார்க்க முடியுதோ, நினைவில் வைத்து கொள்ள முடியுதோ, இதுதான். இந்த 5 தலைமுறையில் என்ன நடக்குதுன்னா, அந்த பாவ புண்ணியங்கள் அப்படியே கேரி ஓவர் ஆகும், ஒன்றுக்கு ஒன்று அப்படி பேக்க வந்துகிட்டே இருக்கும். என்ன செய்த புண்ணியமோ தெரியலைங்க, அவன் பிறக்கும்போதே சில்வர் ஸ்பூனுன்னுவாங்க, நல்ல வசதியான குடும்பத்தில் பண்ணியிருப்பாங்க. என்ன பாவம் செய்தாங்கன்னு தெரியலைங்க, பிறக்கும்போதே ஊனமாக பிறந்திருக்கிறான். ஊனம்ன்றது என்னென்னா, அவங்க பிறந்ததுக்காக சொல்ல, அந்த பாவத்துடைய தொடர்புகள் என்ன சாபமோ தெரியல, அவன் எடுக்கிற காரியங்கள் தடைபடும். வித்தியாசம் இருக்குது பாருங்கள். என்ன புண்ணியம்னா பிறப்புலேயே அந்த உயர்வு, கல்வி, கலைகள் அத்தனையும் கூட வந்துடுது. சாதாரணமாக படிக்கிற மேலே பட்ட பதவிக்கு போயிடுவான், அது புண்ணியம். அல்லது வாழ்க்கையில் எல்லாமே இருந்தும் சடனாக இழந்து போகிறது பாவம். சாபம்ன்றது நாம் அடிக்கடி நம்ம எடுக்கிற விஷயங்கள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அல்லது திடீர் அகபரிப்புகள் நடக்கும், திடீர்னு திருடு போயிடுது, ஆக்சிடெண்ட் ஆகிறது, இது மாதிரி சாபத்தால் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கட்டும். இது எப்படி வருதுன்னு தான் கேட்குறாங்க. எப்படி வருதுன்னா, என்னுடைய தந்தை அல்லது என்னுடைய தாத்தா ஒரு 100 ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறாருன்னா, அந்த 100 ஏக்கர் நிலமும் எனது, அதில் இருக்கிற பலா மரம் எனது, அதில் இருக்கிற மாங்காய் மரம் எனது, அதில் இருக்கிற கொய்யா மரம் எனது, அதில் இருக்கிற தென்னை மரம் எனது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அவருடைய சொத்து தாத்தா சொத்து பேரனுக்கு. இது சட்டம். ஆனால் சட்டம் அல்ல, இதுதான் சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்தை நுணுக்கத்தை தான் சட்டமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அப்போது அந்த நிலம் எனது, அந்த நிலத்தில் இருக்கிற பலவிதமான பண்டங்களும் எனது தானே. பலாப்பழம் எனது, மாங்காய் மரம் எனது, கொய்யாப்பழம் எல்லாம் விளையிறதெல்லாம் எனக்கு தானே. ஆனால் அதே நிலத்தில் 4 முள்ளு செடி வச்சுருந்தாங்கன்னா, 4 கல் செடி வளர்ந்துருக்குன்னா அதுவும் எனக்கு தான்.
அது தானாக பிரிஞ்சு போயிடாது. எங்கள் தாத்தா வச்சாருப்பா, அதனால் இந்த பையன் பேரனுக்கிட்ட எடுத்துன்னு போகக்கூடாது இந்த நிலத்தில், அது தானாக அழிஞ்சிடாது. அப்படி இதில் இருக்கிற பலா மரத்தையும் மாங்காய் மரத்தையும் தென்னை மரத்தையும் எந்த கனிகளாக இருந்தாலும் அந்த செடிகளை நம்ம வளர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஆனால் அந்த முள் செடிகளை வேரோடு பெயர்த்து எறிய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அப்போ தான் அந்த முள் செடிகள் களைஞ்சால்தான் அந்த வழியில் பயணம் பண்ணி அந்த தோப்பில் இருக்கிற அத்தனை காய்களை என்னால் அனுபவிக்க முடியும். இந்த தோட்டத்தில் இருக்கிற கனிகள், மரங்கள், நிலங்கள் எல்லாம் எனக்குன்றப்போ அதில் இருக்கிற தீய செயல்களும் எனக்கு தானே. அப்படித்தான் அவர்கள் செய்த புண்ணியங்களால் தான் நான் கைகளோடு பிறந்திருக்கிறேன், நான் கண்களோடு பிறந்திருக்கிறேன், நான் காதுகளோடு பிறந்திருக்கிறேன், நல்ல அறிவோடு பிறந்திருக்கிறேன், ஞானத்தோடு பிறந்திருக்கிறேன், ஞாபக சக்தியோடு பிறந்திருக்கிறேன், வலிவோடு பிறந்திருக்கிறேன், பொலிவோடு பிறந்திருக்கிறேன். இது அத்தனையும் புண்ணியத்தால் கிடைக்கப்பட்டவை. ஏதோ புண்ணியம்னா காசு பணமே வேணும் இல்லை. இத்தனை அங்கங்களும் அவயங்களும் முழுமையாக கிடைக்கிறதே நம்ம செய்த புண்ணியம். மனிதராக பிறக்கிறதே புண்ணியம். அதுலேயும் கூன் குருடு அழகாக பாடியிருக்கா ஔவையார். நம்ம பாட்டி அருமையாக பாடினா ஔவையார். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதுலேயும் கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது. அப்போது அப்படிப்பட்ட புண்ணியங்களை நம்ம இந்த பிறவிலேயே எடுத்துன்னு வரும்போது அவங்க செய்த பாவங்கள், சாபங்கள், தோஷங்கள் என்றது நிச்சயமாக நம்ம கூடயே வராது. நம்ம தான் எடுத்துக்கிறத, அவங்களால் வராது. பாவமும் சாபமும் தான் அந்த பெரியவங்ககிட்ட வருது. புண்ணியம் இருக்கிறதுனால தான் நம்ம மனிதனாக பிறந்திருக்கிறோம். அப்படி இந்த பாவம் சாபத்தை நம்ம பின்தொடருதுன்னா அதற்கு என்ன பண்ணணுன்றது தான் அந்த பெரிய முன்னோர்களை வழிபடுவதாலோ, அந்த முன்னோர்களுடைய ஆத்மாக்களுக்கு உணவு கொடுப்பதாலோ, அந்த முன்னோர்களுடைய ஆத்மாவின் பெயரால் பிராமணர்களுக்கு தானங்கள் கொடுப்பதாலோ, அதையும் தாண்டி வாழ்க்கையில் நம்மளுடைய சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்ல வார்த்தையால் தானம், நம்பிக்கையால் தானம், பணத்தால் தானம், மனத்தால் தானம், நல்ல குணத்தால் தானம், இதெல்லாம் செய்ய செய்ய இருக்கிற அந்த எப்படி இருக்கிற செடிகளை வளர்க்குற மாதிரி உன்னுடைய புண்ணிய பலன்கள் பெருகிட்டே போகும். சரி, என்னுடைய தாத்தா ஒரு பெண்ணையோ ரெண்டு பெண்ணையோ ஏதோ மானபங்கப்படுத்தி கஷ்டப்படுத்தியிருந்தாங்கன்னா அது எதில் போய் சேரும்னா, பாவம். ஒரு பெண்ணை கை தொட்டு அவளை நம்ம மானபங்கப்படுத்துறது ஒரு பாவம். அந்த மானபங்கத்தால் ஏற்பட்ட வேதனையால் அவள் பேசிய பேச்சு வார்த்தை நமக்கு சாபம். அப்போ ஒரே செயலில் சாபமும் வந்துடுச்சு, பாவமும் வந்துடுச்சு. இந்த பாவ செயல்கள் எப்படி நமக்கு தீரும்னா, எப்படி தெரியும்னா, கட்டிய மனைவி சரியாக இருக்காது, பெற்ற பிள்ளைகள் சரியாக இருக்காது, நமக்கு வீட்டுக்கு வந்த மருமகள் சரியாக இருக்க மாட்டான். இதுதான் விஷயங்கள். ஏன்னா அதனுடைய அதிர்வுகளால் வந்த விஷயங்கள் நம்மளை பின்தொடர்ந்து வருது. நல்ல அறிவாளி, நல்லா படிச்சிருக்காரு, ஆனால் பொண்டாட்டி தான் சரியில்லை சார்.
அப்படின்வாங்க. சார் அந்த கணவன் மனைவி ரொம்ப ரொம்ப ஒழுக்கமானவங்க, நல்ல இது, ஆனால் அவங்க பிறந்த பொண்ணு இந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டா சார். கேள்விப்படுறோம்ல, அந்த குடும்பம் நல்ல குடும்பம் சார், அந்த மருமகன் ஒன்று வந்தா சார் அப்படின்னு ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அப்போ இதெல்லாம் என்னென்னா அந்த முன்னோர்கள் செய்த பாவங்கள் நம்ம இந்த வடிவுகளை நம்மளை ஆட்டி படைக்கும், அசிங்கப்படுத்தும், வாழ்க்கையை தடுமாற செய்யும், மானத்தை இழக்க வைக்கும். ஏன்னா அதெல்லாம் நம்ம செய்த விஷயம் தானே. நம்ம என்ன விதைச்சிருக்கோம் அதுதானே. வினை விதைத்தவன் விதை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பானாங்க இல்லையா? இது எங்கேருந்து வருது? இதுதான் பாவ பண்ணங்கள். அப்போ அந்த பாவம்ன்றது இது, சாபம்ன்றது இன்னொருத்தர் சொல்கிற வார்த்தைகள் தகாத, அதாவது மனித தர்மத்திலிருந்து மாறுபட்டு எதை செய்தாலும் பாவம். அந்த பாவத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லுகிற வார்த்தை நமக்கு சாபம். இதுதான் விஷயம். அப்படி இந்த பாவங்களும் சாபங்களும் வரும்போது என்ன செய்யணும்னா, உண்மையிலேயே அதற்கான ஈடு இணை இல்லாத தர்மங்களும் சொல்லியிருக்காங்க. அதே சாஸ்திரத்தில் அதே ஞானிகள், அதே ரிஷிகள், அதே முனிவர்கள், அதே உபநிடதங்கள், அதே பாகவதங்களில் நிறைய விஷயங்கள் நமக்கு உணர்த்தியிருக்கிறாங்க. இன்னின்ன பாவத்துக்கு இன்னென்ன பரிகாரங்கள். என்ன பரிகாரம்? ஏழைகளுக்கு நிலம் கொடுக்கலாம், பூதானம். கல்வி சாலைகளுக்கு நிலங்கள் வழங்கலாம், பூதானம். கோயில்களை அமைக்கிறதுக்கு நிலங்களை வழங்கலாம், பூதானம். விவசாயிக்கு, ஏழை விவசாயிக்கு நம்மக்கிட்ட நிறைய நிலம் தான், ஒரு அரைக்காணி ரெண்டு முடிஞ்ச அளவுக்கு தர்மம் பண்ணலாம், பூதானம். இப்படி பூதானங்கள் செய்வதால் பெண்களுக்கு நாம் செய்த பாவங்கள், அவங்க கொடுத்த சாபங்கள் போனோமா? நாமளால் தேடிக்கிட்ட பாவங்கள் போகிறதுக்கு இது, நாம் கொடுத்த சாபங்கள் போனோம்னா அதற்கு வழிகள். அதற்கு கோதானம், உலகத்தே பெரிய தானம் அது. அந்த பசுக்களை தானம் பண்ணி தான் அன்றைய அரசர்களும் சரி, நம்முடைய புராணங்களையும் சரி, கோதானது அவ்வளோ முக்கியமானது. ஒரே ஒரு பசு வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திற்கும் பெரிய வாரா சண்டையாக முடிஞ்சு ஒரு அரசனை மனம் மாற்றி பெரிய முனிவராக்கி விஸ்வாத்தராக்கி அந்த வசிஷ்ட வாயால் பிரம்மரிஷி பட்டத்தை வாங்குற அளவுக்கு வாழ்க்கையை தடம்புற செய்தது ஒரு பசு. அப்படிப்பட்ட பசு. அந்த பசு வந்து என்னென்னா, நமக்கு நம்ம தாய் ஒரு வருஷம் பால் கொடுப்பா, ஆனால் ஒரு பசு நம்ம கடைசி காலம் வரைக்கும் பால் கொடுப்பா. கடைசி காலம்னா என்ன அர்த்தம்? இறந்தாலும் பால் ஊற்றுறாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த பாலுக்கும் அந்த பசு தேவை. பணம் இருக்குதோ இல்லையோ, அனாதை கூட இன்றைக்கி அடக்கம் பண்ணுறதுக்கு ஒருத்தர் தியாகம் பண்ணுறதுக்கு இருக்காங்க. ஆனால் அந்த பிணத்துக்கும் கடைசி நேரத்தில் பால் வார்ப்பாங்க. அப்படிப்பட்ட பசுதானம். அப்போது பூதானம், கோதானம். அதுக்கடுத்து இன்னொன்று சொர்ணதானம். நாங்கள் தங்கத்தை போய் கொடுக்க சொல்கிறீங்களே, யாருக்கு கொடுக்குறது? அதுக்கும் சில வழிகள் இருக்குது. எத்தனை வீட்டில் கன்னி பெண்கள் நகை நட்டு இல்லாமல் தாலி வாங்க முடியாத, கல்யாணம் பண்ண முடியாத தவிக்கிறாங்க இல்லையா? கோயிலுக்கு தான், அம்மனுக்கு தான் தாலி கட்டணும் ஒன்றும் இல்லைங்க. நம்மளை சுற்றி இருக்கிற வர்க்கத்தில் அந்த ஏழைகளுக்கு மாங்கல்யம் கொடுக்கலாம் இல்லையா?
இதுதான் சொர்ணதானம். அப்படிப்பட்ட கோதானம், பூதானம், சொர்ணதானம், இந்த மூன்று தானங்களால் இந்த குறிப்பறிந்து, அதாவது பாத்திரம் அறிந்து பிச்சையிடுவாங்க. தர்மத்தை கூட அப்படி தான் பண்ணணும். யாருக்கு தேவையோ, எந்த இடத்துக்கு என்கிட்ட இருக்குன்றதுனால மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்களே எடுத்து கொடுத்து பெருமை சேர்த்துக்கிறது இல்லை. என்னுடைய உறவுகள் கொடுக்கறதால நான் பெருமை அடைய மாட்டேன். உண்மையிலேயே அந்த உறவுகள்லையோ இல்லை நட்புகளிலேயோ நம்ம சுற்றி இல்லாத கஷ்டப்படுறவங்களை பார்த்து அந்த நிலங்கள், பசுக்கள், இந்த தங்கம் இப்படியான தானங்கள் செய்யும்போது, இன்னொன்று ஞானதானம், கல்வி. நல்ல அறிவாக இருப்பான், படிக்க இப்போல்லாம் நிறைய அறக்கட்டளைகள் வந்து நல்ல கற்று தேர்ந்த நல்ல மார்க் எடுக்கிற பசங்களை தத்தெடுத்து அவங்க வளர்க்குறாங்க. இதெல்லாம் தான் தானம். இது அறக்கட்டளையெல்லாம் செய்யணும், பெரிய பணக்காரர் தான் செய்யணும் இல்லை, தனி ஒவ்வொரு மனுஷனும் செய்ய முடியும். நம்மளால் முடிஞ்ச சக்தி தரத்துக்கு ஒரு ஸ்கூலுக்கு பணம் கட்டலாம், ஒரு காலேஜுக்கு பணம் கட்டலாம், கல்வி தானமாக கொடுக்கலாம் இல்லையா? இப்படிப்பட்ட தானங்கள் செய்வதால் நம்முடைய பாவங்களும் சாபம் முன்னோர்களாலோ நம்ம செய்த பாவங்களோ குறையிறதுக்கான வழியும் அவங்க அட்டைவணை போட்டு கொடுத்துருக்காங்க. எப்படி நிலத்தில் இருக்கிற அத்தனை பயிர்களும் நமக்கு சொந்தமோ, அந்த நிலமும் அதற்கு அங்கே விளையிற பொருள் எத்தனை சொந்தமோ, அதே போல் தான் புண்ணியம் நமக்கு சொந்தம். அதே நிலத்தில் கள்ளி முள்ளோ இந்த மற்ற நெறிஞ்சி முள் எந்த செடியாக இருந்தாலும் அந்த முள்ளுக்கான இதுதான் சாபங்கள், தோஷங்கள். அந்த முற்களை, அந்த செடிகளை தகர்த்து சுத்தப்படுத்தி நிலம் விரிவுபடுத்தினா சுத்தமாக வச்சுட்டுனா அங்கே இருக்கிற விளைச்சல் புண்ணியங்கள் அத்தனை நம்ம சேரும். ஆகையால் இதுதான் விஷயம். அதனால தான் புண்ணியங்களும் பாவங்களும் அந்த இரத்த வழியில் விந்துன்றோம் இல்லையா? விந்து நேராக அம்மா கருவிலேருந்து அப்படியே வந்துடுறதில்லை. ஒரு ஆணுடைய கருவில் அந்த கரு ஒரு வருடம் தவம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கரு, ஆணுடைய கரு பெண்ணுடைய கருவில் கருப்பையில் இருக்க முட்டையை சேரும்போது தான் அந்த கரு ஒளிபெறுது. இதெல்லாம் சாஸ்திரம் விஞ்ஞானம் ஏற்றுக்கிற விஷயங்கள். அப்போது இந்த பாவ புண்ணியங்களும் அந்த அணுக்களோடு அணுவாக நம்மளை புகுத்தப்படுகிறது, அது வளர்க்கப்படுகிறது, அது வடிவமாக்கப்படுகிறது, அது செயல் வடிவமாகிறது. இதனால்தான் பெரியவங்க செய்கிற பாவமும் சாபமும் நம்மளை பின்தொடருதுன்றது. அதனால் புரிஞ்சு இருக்கிற காலங்களில் நல்ல, அதாவது தர்மம் தான் செய்யணும்னு இல்லை, பணத்தை தான் அள்ளி கொடுக்கணும், நிலத்தை தான் கொடுக்கணும் இல்லை, நல்ல வார்த்தைகளை சொல்லி ஆறுதலாக சொல்லி உறவுகளையும் நண்பர்களையும் அரவணைத்து வாழ்வதே பெரிய சேவை. அப்படிப்பட்ட நல்ல ஒழுக்கத்தோடு வாழ்ந்தால் எந்த பாவம் எந்த சாவும் பின்தொடராது, புண்ணியங்களே வளரும். எல்லாம் வல்ல என் தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சாமி. சாபம் வேறு, பாவம் வேறு, தோஷம் வேறு அப்படின்னு மூணுத்தையும் தனித்தனியா பிரிச்சு அதை எப்படி நம்ம தவிர்த்துக்கலாம் அப்படின்ற வழிமுறையும் ரொம்ப அழகா சொல்லி கொடுத்தீங்க. நன்றிகள்.
ரொம்ப நன்றிமா.